மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினாறு வார்டுகளில் இன்று நேரடியாக அந்த வார்டுகளுக்கே சென்று மக்களை சந்தித்து மனுக்களை பெறுகின்ற நிகழ்ச்சி இன்று காலை தொடங்கப்பட்டிருக்கிறது பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணக்கூடிய வகையில் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி உடனுக்குடன் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு அதிகாரிகளுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது சில மனுக்கள் வந்து வீட்டு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள் அந்த இடங்களுக்கு துறையினுடைய அதிகாரிகள் நேரில் சென்று அந்த இடங்களை பார்வையிட்டு உடனுக்குடன் நடவடிக்கை எடுப்பதற்கான அந்த பணிகளையும் நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம் எனவே கொடுக்கப்படுகின்ற மனுக்களுக்கு நூறு சதவீதம் தீர்வு காணக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன முதலமைச்சர்கள் கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி கரூர் மாநகராட்சிக்கு புதிய காவிரி குடிநீர் திட்டம் விடுபட்ட பகுதிகளுக்கு புதிய பாதாள சாக்கடை திட்டம் அமைப்பதற்கான அந்த நிதி ஒதுக்கீடு நெரூர் உண்ணியூர் காவிரி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களில் நிறைய திட்டங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அந்த அளவிற்கு மான் முதலமைச்சர்கள் கரூர் மாவட்டத்திற்கு சிறப்பு திட்டங்களை வழங்கி இருக்கின்றார்கள் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் புதிதாக ஒரு சிப்காட் அமைய இருக்கின்றன ஒரு ஐடி பார்க் அமைய இருக்கின்றன இன்னும் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் அந்த திட்டங்களோடு சேர்த்து இன்னும் என்ன தேவை இருப்பதோ அதை வழங்குவதற்கு மனு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள் எனவே மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது மனு முதலமைச்சர்கள் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டங்கள் மூலமாகவும் இன்னும் வரக்கூடிய திட்டங்கள் மூலமாகவும் மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக கரூர் மாவட்டம் அமையக்கூடிய வகையில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அந்த உயர்மட்டி உயர்மட்ட அது தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குது ஏற்கனவே மூன்று இடங்களில் அந்த பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு செம்மடை பெரியார் நகர் அதேபோல பெருசிபாளையம் அந்த பிரிவு அதேபோல போல இந்த நான்கு இடங்களில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு இந்த இடங்களில் அமைக்கப்பட வேண்டும் என்று நீண்டகால கோரிக்கை அது எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது விரைவில் அந்த பணிகளும் தொடங்குவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் அரசு சார்ந்த நிகழ்ச்சி அரசு சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்கலாம் மாவட்ட தலைவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மாநகராட்சியினுடைய ஆணையர் உள்ளிட்ட அரசு துறையினுடைய அதிகாரிகள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள் எனவே அரசியல் சார்ந்த கேள்விகளை தனியாக உங்களை சந்திக்கின்ற பொழுது நீங்கள் கேட்டால் நிச்சயமாக அதற்கு பதில் அளிக்க விரும்புகின்றேன் மற்ற மாவட்ட துறை சார்ந்து ஒரு பதிலை உங்களிடத்தில் முன்வைக்க விரும்புகின்றேன் முதலமைச்சர் அவர்கள் எக்காலத்திலும் குறிப்பாக மின் வாரியம் தொடர்பாக எந்த சூழ்நிலையிலும் அதானியை சந்திக்கவில்லை என்று ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது அதற்கு பிறகும் அந்த அறிக்கையின் மீது சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள் ஒன்று ஒரு முறை படித்து தெரிஞ்சுக்கலாம் ஒரு முறை படித்து புரியலைன்னா பல முறை படித்து முயற்சிக்கலாம் பல முறை படித்து அந்த அறிக்கையை புரிஞ்சுக்க தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்கக்கிட்ட விளக்கத்தை கேட்டு தன்னை சரி பண்ணிக்கலாம் அப்போ படித்தும் புரியலை பலமுறை படித்தும் புரியலை தெரிஞ்சவங்கிட்ட கேட்டும் புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவமும் இல்லை அந்தளவுக்கு அறிவுத்திறனும் இல்லை நான் ஒன்று மட்டும் கேட்குறேன் அந்த வரிகளில் வந்து ஜாமீன் அமைச்சர்னு இருந்துச்சு பிஜேபியில் எத்தனை பேர் ஜாமீனில் வெளில வந்திருக்காங்க எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்காங்க ஒரு பக்குவத்தை சொல்லுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது மாற்று கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கின்றோம் இந்த மூன்று ஆண்டுகளில் அதானி நிறுவனத்திடமிருந்து எந்த விதமான உறவுகளோ தொழில் ரீதியான வர்த்தக தொடர்புகளோ இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது ஏழு ரூபாய் ஒரு வைசாக்கு வாங்கக்கூடிய மின்சாரம் என்பது கடந்த அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட மின் ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட நிதி என்பது உச்சநீதிமன்றம் வரை சென்று வழக்கு நிலுவையில் இருக்கிறது உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் தடையானை கேட்டோம் உச்சநீதிமன்றம் தடையானை வழங்கவில்லை அதனால் அந்த நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் ஒப்பந்தம் போட்டதைப் போல எங்களது அரசு ஒப்பந்தம் போட்டதைப் போல மின்வாரியம் ஒப்பந்தம் போட்டது போல ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்கு முயற்சி செய்கின்றார்கள் அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மனு தளபதி அவர்கள் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டங்களும் மனு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியை மட்டும் தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் வென்று மனு முதலமைச்சர் அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள் இது மக்கள் மனதில் வைத்திருக்கக்கூடிய மனு முதலமைச்சர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு பாசம் இது நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் பார்க்குறீங்க அதுதான் மக்களிடம் இருக்கக்கூடிய யதார்த்த நிலை இல்லை மூன்றாண்டு எந்த ஒப்பந்தம் துறையோட எந்த ஒப்பந்தம் இல்லை இல்லை மின்துறையுடன ஒப்பந்தம் போட்டுக்கிறது நாங்கள் வந்து செக்கியோட போட்டுக்கிறோம் ஒன்றிய அரசு நிறுவனமான சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட் அவங்களோட சேர்ந்து நாங்கள் ஒப்பந்தம் அவங்க யாருக்கிட்ட கொள்முதல் பண்ணுறாங்கங்கிறது தெரியாது நம்ம கொடுக்கக்கூடிய அவங்களுக்கான அந்த எவ்வளோ மின்சாரம் கொள்முதல் செய்கிறோமோ அதற்கான தொகை என்பது அந்த நிறுவனத்துக்கு தான் நம்ம கொடுப்போம் எந்த தனியார் நிறுவனங்களுக்கும் நம்ம கொடுப்பதில்லை அப்படிப்பட்ட ஒப்பந்தங்களும் கிடையாது அதுதான் ரொம்ப தெளிவாக சொல்லணும் குறிப்பாக இந்தியாவிலேயே மிக குறைந்த யூனிட் ஒன்றுக்கு ரெண்டு ரூபாய் அறுபத்தொரு பைசா என்ற அளவில் கொள்முதல் செய்வது தமிழ்நாடு மின்சார வாரியம் தான் அதை ரொம்ப தெளிவாக நாங்கள் சொல்லிடுறோம் அதனால் எந்த இடங்கள்லையும் யாரும் வந்து ஒரு விஷயங்கள் என்னென்னா இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் ஏதாவது தமிழ்நாடு அரசின் மீது புகார்களை சொல்லிவிட முடியாதா விமர்சனங்களை முன்வைத்து விட முடியாதா மக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயரை உருவாக்கிவிட முடியாதா என்பதை பூதக்கண்ணாடி போட்டு சல்லட போட்டு தேடுறாங்க தேடி தேடி பார்க்குறாங்க சில முயற்சிகள் எடுக்கிறாங்க அவங்களோட எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அவர்கள் தேடக்கூடிய நிகழ்வுகளும் தோல்வியில் முடியுது அந்த விரக்தியில் தான் சில நேரங்களில் அறிக்கைகள் மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய அந்த அறிக்கைகளாக இருக்குது அறிக்கைகளையும் அவருடைய விமர்சனங்களை கண்டு நாங்கள் ஒருபோதும் வந்து அஞ்சுவதும் இல்லை அந்த அறிக்கைகளை பார்த்து நாங்கள் ஒருபோதும் சிந்தித்ததும் இல்லை சரியான அறிக்கையாக இருந்தால் சொல்லக்கூடிய கருத்து சரியாக இருந்தால் அதை நாங்கள் யோசித்து பார்ப்போம் அந்த அறிக்கையின் மீது என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம் அறிக்கைகளே தவறான அறிக்கையாக இருக்கின்ற பொழுது பொய்யான அறிக்கையாக இருக்கின்ற பொழுது ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது அது சரியாக தவறா என்பதை யோசிக்காமல் இன்னும் கூட ஒரு சிலர் இருக்குது ஒன்றுமே யாருமே வந்து கவனிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணம் கேட்கட்டுமா வெளிநாட்டில் போய் படித்தேன்னு சொன்னாங்க எப்போ இந்த டீமில் போனது பதினோரு பேர் இந்த டீமில் போனது பதினோரு பேர் வெளிநாட்டில் போய் படித்தாங்க அதில் தமிழ்நாட்டில் இருந்து ஐஏஎஸ் கேடல் இருக்கக்கூடிய சேலத்தில் மாவட்ட ஆட்சியராக இருந்த ரோஹிணி ஐஏஎஸ் அவர்களும் இந்த டீமில் போயிருக்காங்க அது யாராவது பத்திரிக்கையில் செய்தி போட்டிங்களா அது யாராவது தொலைக்காட்சியில் காட்டினீங்களா எல்லா தொலைக்காட்சியிலும் கட்டி ஏதோ வந்து யாரோ பா படிக்காத ஒரு படிப்பை படிச்சுட்டு வந்துடுற மாதிரியும் அந்த படிப்புனால் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற மாதிரியும் ஒரு செய்தி ஒரு பிரேக்கிங் நியூஸு அது இதுன்னு போட்டிங்க யோசிச்சு பாருங்கள் எத்தனை பேர் அந்த டீமில் போனாங்க இது வருஷம் வருஷம் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் இந்த மூன்று மாதம் ஆறு மாத கால பயிற்சிக்கு சென்று வரக்கூடியவர்கள் இந்த போன பதிமூணு பதினோரு பேரத்தில் வந்து மூணு பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மூணு பேர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இந்த மாதிரிலாம் அதில் போய்ட்டு வந்திருக்காங்க அவங்கள பற்றினா ஒரு செய்தி கூட இல்லை யாரெல்லாம் போனாங்க என்னன்ட்டு அதை நீ என்னென்னா எந்த இடத்துலையும் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு நபர்களுக்கு மீடியாவும் தொலைக்காட்சி பத்திரிகைகள் தான் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை வெளியிட்டிருக்கிறீங்க மக்களிடத்தில் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய மாணவ முதலமைச்சருடைய சாதனைகளை மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள் தொடர்ந்து மனு முதலமைச்சர்களுக்கு ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் அந்த ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் வழங்க இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்க எவ்வளோ சந்தோஷமாக மக்கள் வந்து மனுக்களை கொடுத்தாங்க தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மனுக்களை கொடுத்துருக்காங்க தீர்வு காணக்கூடிய ஆட்சி மாண்பு தலைபுடைய பொற்கால ஆட்சி அந்த அந்த வந்து அரசியல்வாதிகளும் போவாங்க பத்திரிகையாளர்களும் போயிருக்காங்க பத்திரிகையாளர்களும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பத்திரிகையாளர்கள் அரசியல்வாதிகள் அந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்டு அனுப்புவாங்க அந்த பட்டியலில் தான் பதினொன்றுல ஒன்று பதினொன்றுல ஒன்று ஒன்றிய ஒன்றிய அரசு தேர்வு செஞ்சு அனுப்புவாங்க அந்த பதினோரு பேர் அனுப்புனதில் ஒன்று இது மொத்தம் மறந்துட்டீங்க ஒன்றை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அதனால் இப்போ அந்த பதினொன்னையும் சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அதுக்காக தான் சொல்கிறாங்க பட் ஏன்னா இது யாருமே பார்த்தா நீங்கள் இப்போ உங்களுக்கே இப்போ தானே தெரியுது எவ்வளோ பேர் போனாங்க யார் யார் போனாங்க என்னங்கிறது அதனால் அந்த போன பட்டியலை கூட நான் உங்களுக்கு பேரோட கூட கொடுக்குறேன் யார் யார் போனாங்கன்னு சொல்லிட்டு மொத்தம் பதினொன்று அதில் இது ஒன்று